இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, நடேசன் தெரு, மன்னார்குடி. சிவா டிஜிட்டல் வீடியோஸ், நடேசன் தெரு, மன்னார்குடி. ராகவி ரெடிமேட்ஸ், வஉசி ரோடு, மன்னார்குடி.
பொழுது விடிஞ்சா போறாரு, நைட்டு தான் வர்றாரு. வரட்டும், இன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் பொழுதா பொழுதுக்கும் சுற்றி விட்டு ஓட்டு கேட்க போறேன் எலெக்ஷனுக்கு. அதே வேலையா தெரியாது. வீட்டுக்கு வரட்டும் இன்னைக்கு, ரெண்டுல ஒன்று பார்த்துறேன். வீட்டில் ஆடு மாடு கிடக்கு, கோழி கிடக்கு, இதெல்லாம் பார்க்கறது இல்லை. காடு மண்டி கிடக்கு, வீடு கிடக்குற கிடையாது பாரு. இன்னைக்கு வரட்டும் மனுஷன், இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்த்துறேன் இன்னைக்கு.
என்ன மாப்பிள்ள, நீ புது ஃபோனாக யூஸ் பண்ணுற, என்ன பேர் நான் பழைய ஃபோனே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
தவிர உங்க அப்பா வேட்பாளரோட பிஏ. அப்புறம் நான் எலெக்ஷன் வேறு வந்துட்டு உங்க அப்பா இனிமே நிறையா ஃபோன் ஐஃபோனே வாங்கி கொடுப்பாரு. காசா இல்லை வந்துரும் பாரு, காசுலாம் பார்த்துக்கலாம் வாங்கலாம். வேற அதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, வாடா பார்த்துக்கலாம்.
என்ன மாப்பிள்ள, இதெல்லாம் நடக்குமா?
ஆடா நில்றா, எங்கடா போயிட்டு வந்த? எங்க போயிட்டு வர்ற? காலையிலேருந்து ஊர் சுத்திட்டு வர்றிய. அவர் தான் காலைல வர்றாரு, நைட்டு வர்றாரு. காலைல போயிட்டு வர்றாரு, நைட்டு வர்றாரு.
படிக்க மாட்டியா?
நீ ஊர் சுத்த கிளம்பிட்டியா? சொல்லு, எங்க போயிட்டு வர்ற?
இல்லைம்மா.
ஒழுங்கா படிச்சா என்ன? ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
ஏம்மா, நானே இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்து ஆட்டோ பிடிச்சி கட்டிட்டு வரேன். அந்த அளவுக்கு எலெக்ஷன் ஊருக்கு தருதா நீ என்கிட்ட கேட்காதம்மா. ஓ.
போ, இந்த குறைச்ச இல்லை. அவர் மாதிரி பண்ணிட்டு இருக்காம நீனாச்சும் ஒழுங்கா உள்ள வேலையை பார்த்துட்டு ஒழுங்காயிரு. போறதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லாம இருக்கு.
வணக்கம்மா, ஓட்டு போட்டுருங்க.
வணக்கம் வணக்கம்மா.
இந்த முறை ஓட்டு போட்டுருங்கம்மா. இந்த முறை ஓட்டு போட்டுருங்க.
நம்ம ஊருக்கு பஞ்சாயத்து தலைவராக நிற்கிறாரு, மீண்டும் நாலாவது நிற்கிறாரு. நம்ம ஊர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. உங்க வீட்டு உள்ள அத்தனை ஓட்டு மதிப்பு போட்டணும். ஒரு ஓட்டு மாத்தாம போட்டுருங்க. சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ணன் வந்து முன்ன வாரத்துல இப்ப எல்லாருக்கும் நிறைய செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வாய்ப்பை பயன்படுத்திடுவோம். எல்லா ஓட்டும் நமக்கு போடும்.
கண்டிப்பா செஞ்சு தரேன். கண்டிப்பா செஞ்சு தரேன்.
கொஞ்சம் சொன்னா சொல்லி போட சொல்லுங்க.
குறையில்லாத அளவுக்கு நான் பண்ணி தரேன்.
உங்க சொந்தம், பக்கத்து, அடுத்த வீடு, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லி அவங்க எல்லா ஓட்டையும் எங்க தலைவருக்கு போட சொல்லுங்க.
எல்லாரும் சொல்லிடுங்க. சொல்லுங்கம்மா.
அத்தனை ஓட்டு போட்டா அம்மா ஜெயிப்பாரு, ஊரு நல்லது பண்ணுவாரு. கண்டிப்பா போயிட்டு வராமா.
கண்டிப்பா செஞ்சு தரேன். அவன் அப்படியே என்னங்கம்மா?
இங்க 50 பேர் இருக்கார்ல, அந்த அவரோட அம்மா.
ஆமா ஆமா.
எல்லாம் அங்கிட்ட இங்கிட்ட வயக்காட்டு பக்கம் போயிட்டாங்க.
அம்மா வணக்கம்மா.
அதுக்கு சார் உங்க வீட்டுமா போகணும்?
ஏண்ணா அண்ணா என்னண்ணா எப்படி சொல்லிட்டிய? நம்ம முகத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அதனால பார்த்தா நம்ம போய் சொன்னோம்னா அந்த ஓட்டு கன்ஃபார்மா மாறாதுண்ணே. ஒரு ஓட்டுண்ணே.
இல்ல உங்க மனைவி தானே சொன்னா கேட்க மாட்டாங்களா?
இல்ல இருந்தாலும் நம்ம முகத்தை காட்டிட்டு போமே.
என்ன வீடு நிறைய இருக்கு.
இருக்குண்ணா, வாங்க வந்துட்டு போமே.
சொல்றது அவர் பேச்சுக்கு அவர் உள்ள மதிப்பு கிடையாது. ஏற்கனவே ஏகப்பட்ட வாங்கல இருக்கு. இப்ப நேரா வந்து கேட்டா ஓட்டு விட கொடுக்குற அப்படி சொல்ற சுத்தி வச்சு போயிடாரு.
சரி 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 வாங்க.
வாங்க போயிட்டு வந்துருவோம். இது ஏன் ஓட்டு போறா போனா வாங்க வாங்க.
சரி வாங்க போயிட்டு வாங்க வாங்க கீழா வாங்க வாங்க
அதெல்லாம் நம்ம ஓட்டுக்காரர் ஓட்டு கொடுக்குறவாங்க. நம்ம ஃப்ரெண்டு, அப்புறம்
வாங்க
வாங்கம்மா.
ரைட் ஹேண்டு ஓட்டு போடணும்.
வாங்க. இல்லை அண்ணன் வந்திருக்காங்க. பார்த்து அக்கம் பக்கத்துல கொஞ்சம் சொல்லி விடு. இந்த தடவை அண்ணன் தான் ஜெயிக்கணும், நம்ம சப்போர்ட் இருக்கணும். என்ன நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல எல்லாமே சொல்லிட்டேன், செஞ்சு தரேன் இருக்கிறாங்க அண்ணன்.
ஓட்டு போட்டுருங்கம்மா.
ஆமா
என்ன கதிரேசு நல்லா சொல்லுப்போ ஒய்ஃபு கிட்ட.
இல்ல இல்ல எல்லாம் சொல்லி செஞ்சு கொடுக்குறாங்க.
வணக்கம் பாரு பேசுற.
சொல்லு தம்பி,
சரி இல்ல அது
நீ சொல்றது தானே இருக்கு.
சொல்லு.
இல்ல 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 பக்கத்துல பக்கத்துல எல்லாம் சொல்லி ஓட்டு கொடுக்குற தம்பி,
அவங்க ஒரு ஓட்டு மட்டும் போட்டா பத்தாது.
ஓட்டு போட்டுருங்கம்மா. ஓட்டு போட்டு
நீ உன் பையனோட கூட்டாளி எல்லார்ட்டையுமே சொல்லி அவங்க அம்மா அப்பா எல்லாம் நம்ம அண்ணனுக்கு போட சொல்லு. என்ன உனக்கு என்ன வேணுமோ நான் செய்து தர சொல்றேன்.
தம்பி
என்னடா பயப்படாத.
கூட்டாளி சொல்லுப்பா, ஃப்ரெண்டு ஓட்டு சொல்லு.
இந்த மாதிரி கண்டிப்பா அப்பாவுக்கு நல்ல ஒரு இடத்த பிடிச்சி கொடுத்துருவாரு. ஓட்டு போட சொல்லு.
சரி.
இதுக்காகவே சென்னையில உள்ள வேலையை விட்டுட்டு வந்திருக்காரு தலைவருக்கா.
ஆமா.
அண்ணா வாங்கினேன், ஓட்டு உங்களுக்கு தானே போட போறோம். இந்த மனுஷனை கூட்டிட்டு 15 வருஷமா திடீர்ல என்ன நடந்து என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. பாருங்க வீட்டை பாருங்க எப்படி கிடக்குன்னு, வீட்டை பாருங்க.
அண்ணன் இல்ல அதெல்லாம் இங்க பேசிட்டு இருக்கா அதெல்லாம் நீ இதெல்லாம் வேண்டாம், அண்ணன் மட்டும் பண்ணிடுவான்.
15 வருஷமா கூட்டிட்டு திடீர்ல வீடு பாருங்க. இந்த மனுஷனால எனக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க.
இருக்கு
என்ன பண்றீங்க, என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
முறையெல்லாம் இருக்குதான் செய்யுது. அதுக்குதான் தலைவர் வந்திருக்காரு, ஓட்டு கேட்கிறாரு. ஓட்டை போடுங்க.
ஓட்டு போடாம எங்க போறோம்? 15 வருஷமா கூட்டிட்டு திரியுதே, எனக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க.
என்ன கதிரேசு இதெல்லாம் குழப்பத்தை வச்சுக்கிட்டு ஓட்டு கொடுத்துக்கிறா?
இல்லண்ணே எல்லாம் செஞ்சதானே செஞ்சதானே, அப்புறம் பேசிக்கிறோம்ண்ணே. ஓட்டு போட சொல்லி கொஞ்சம் பக்கத்துல சொல்லி இது பண்ணி தம்பி படிக்கிறான்.
என்ன கதிரேசா, என் கூட தானே இருக்கு நீ. எல்லாம் போல இன்சார்ஜ் பூரா நீ தான் பாக்குற. இந்த வீட்டை அப்பயே நாங்க கட்டி சொன்னோம்ல, அதை பண்ணிக்கலாம்ல. என்ன பண்ண அந்த பணத்தை என்ன பண்ண, பணம் கொடுத்தாலும் வந்துட்டேன்.
இல்ல இல்ல செஞ்சுக்கிறேன் செஞ்சுக்கிறேன்.
என்ன அதெல்லாம் பழைய கதைன்னு
அம்மா தம்பிட்ட முன்னாடி எல்லாம் பணமும் கொடுத்துட்டேன். அது இப்போ மறுபடியும் இந்த பர்சனலுக்கு இப்போ எங்கள்கிட்ட சொல்றீங்க, தலைவர்லாம் வந்திருக்காங்க, மறு பர்சனல் பண்ணி நான் என்னங்கிறத நான் உடனே செஞ்சு தரேன். கவலை வேண்டாமா, செஞ்சு தரேன்.
கண்டிப்பா எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க.
தலைவரே.
என்னங்கண்ணா
கண்டிப்பா கண்டிப்பா தாட்டி செஞ்சிடணும்ண்ணே. இது வந்து நம்மளுக்கே ஒரு சவாலா இருக்குது.
தலைவர் கூட வந்திருக்கோம், கிராம கமிட்டியினுடைய தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, தலைவர் செயலாளர் எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ ஃபுல் இன்சார்ஜ் தானே எல்லாமே கதிரேசன் தானே.
எங்க பண்றாங்க?
அதெல்லாம் சரிதான் தலைவர், நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் நம்பிக்கை சொல்லிட்டு போங்க. கதிரேசிட்ட போறப்பனா அங்க போதான்னு தெரியலையே, அதான பிரச்சனை.
அதுதான் தலைவர் மீன்.
என்ன மாணிக்கா?
கவலையே வேண்டாம். இந்த முறை இந்த கிராம கமிட்டி தலைவர் மூலமாவே உங்களுக்கு நான் அந்த பணத்தை கொடுத்து வீட்டை நல்லா சிறப்பா ஓட்டு வீடா செஞ்சு கொடுத்துருவோங்க.
ஓட்டு விட்டு செஞ்சிருவோம். உங்களுக்கு இதை எடுத்துட்டு
ஏன் ஓட்டு கொடுக்குறிய? நல்ல ஒரு ஒட்டு விட போட்டு விட்டுறலாம்.
ஒட்டு விட போட்டு விடுறோம்.
மாடி வீடா போட்டு தரமா, கவலை வேண்டாமா.
ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி
நீங்க இதனால நீங்க ரெண்டு சண்டைக்கு நிற்க வேண்டியதில்லை.
ஆமா, கண்டிப்பா தலைவர் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா நாங்க சிறப்பா பண்ணி தரோம், பண்ணி தரோம்.
இந்த வாட்டி ஜெயிக்க வைக்கிறது நம்மளோட கடமை.
அவரு சென்னையில பிசினஸ்ல போட்டார் போடுறது காசு.
சொல்றது இல்லையா?
நம்ம வீட்டுல எப்படி இருக்கு?
ஆசைதான் அப்படி செஞ்சு மோசம் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆமா,
உன்னை நம்பி நான் பண்ணிட்டு இருக்கேன், குடும்ப வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டேன்.
அது நம்ம வீட்லயே
அது நம்ம வீட்டுல தெருவுக்கு போகணுமா இல்லையா? அதை பார்த்து சரி பண்ணுங்க.
கண்டிப்பா.
அம்மா கவலையே வேண்டாம், நான் சிறப்பா நான் செஞ்சு தரேன். மாடி வீடு. ஹலோ ஹலோ, என்னது என்ன சொல்ற? ஆஸ்பத்திரியா? என்ன இதா என்ன பிடிக்க முடியா? பணம் ஒரு 3 லட்சம் ரூபாய் கிட்ட அதிகமாக தான் கொடுத்து அன்னைக்கு எனக்கு நாமினேஷன் பண்ணி எல்லாம் அனுப்பியும் பண்ணாரு போனாரு இருந்தாரு. இப்ப என்ன நிற்கிறாப்லையா? என்ன அது?
என்னது?
<laughs> அப்படியா? சரி,
உங்க பணத்தை வாங்கிட்டு
என்ன கதிரேசா பாத்தியா என்ன எழுத்த ஆசை தம்பி ஒரு ஆளு பாட்டுருக்காப்லையா? ஆசை தம்பி 3 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிட்டு போனாலே.
ஆமா, சொன்னீங்களா அன்னைக்கு?
அந்த என்ன எழுத்த ஆளு பாட்டுக்காரு.
உங்களுக்கு ஆள் இருக்குதாமா?
ஆமா,
என்ன அவன் யார நிறுத்தினா என்னன்னு வாங்கின உங்களை ஜெயிக்க வைக்கிறது எங்க பொறுப்புன்னு
நம்ம பாத்துறோம்ண்ணே. நிப்பாட்டுறத யார வேணாலும் நிப்பாட்டுறோம்.
எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்.
கவலைப்படாதீங்க.
இருங்க, எல்லாம் சரிதான்.
பாத்துறோம்ண்ணே.
ஆனா சொல்லணும் விஷயத்தை மறந்துட்டு போயிடுறீங்க பாருங்க. நம்ம ஜெயிக்க வைக்க போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா கூட இருந்த அந்த ஆசை இன்னொரு ஆளை நிறுத்தாருன்னா இப்ப எவ்வளவு தில்லு இருக்கும். இவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் அந்த பணத்தை அவர் வேற ஆள் நிறுத்தாருன்னா நம்ம இது விடக்கூடாது,
சாதாரணமான
இல்லண்ணே, நம்ம ஜெயிக்கிறோம்.
தவறு விடக்கூடாது.
அது என்ன கதிரேசா பாருங்க.
கண்டிப்பா நம்ம ஜெயிக்கிறோம்ண்ணே.
அவ்வளவுதான்.
என்ன தலைவரே செயலாளர்
ஆனா அதை எடுத்திருக்கிற ஆளு ஆள்
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
பாப்போம்,
என்ன?
நீங்க ஒண்ணும் மனசு தளரக்கூடாது.
சரி சரிங்க.
நம்ம ஜெயிக்கிறோம்ண்ணே.
அண்ணா வணக்கண்ணா. ஃபோன் பேசுனீங்க, ஃபோனில் சரியாக கேட்கல. என்ன ஏதோ சொல்கிறீங்க, அவர் எடுத்து தேர்தல் எலெக்ஷன் நிற்க சொல்கிறீங்க. நேற்று வரையும் அவரோட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். டக்குன்னு நிற்கிதுன்னா எப்படின்னா உட்கார சொல்கிறோம்.
என்னப்பா உனக்கு என்ன பெரிய சந்தேகம்? நான் சொல்றேன் நீ நில்லு, அதுதான். வேற உனக்கு எந்த ஐயப்பாடும் வேண்டாம். நான் சொல்றேன் நீ நிக்கிற, ஓகேவா?
இல்லைண்ணே, அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் யாரால நான் சும்மா போனேன், அவர் எப்படி இருக்கிற நம்ம நிற்க முடியும்?
எப்பா உனக்கு என்ன யானையை தெரியுமா பூனையை தெரியுமா? யாரு யானை யாரு பூனைங்கிறது எனக்கு தெரியும். நான் சொல்றேன் நீ நில்லு. என்ன உன் இஷ்டத்துக்கு யானை பூனை பயன்படுத்திக்கிட்டு இருக்க?
அண்ணா என்னத்தை தான் இருந்தாலும் மனசு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குண்ணே. அவர் கூட பழகிட்டு போய்கிட்டு என்னத்தை இருந்தாலும் கொஞ்சம் மனசு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குண்ணே.
எப்பா நீ புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியா தெரியல. எத்தனை நாளைக்கு தான் நம்ம அடுத்தவங்களுக்கு சாமரம் வீசிக்கிட்டு இருக்க முடியும்? நமக்குன்னு சாமரம் வீச ரெண்டு ஆளை ஏற்படுத்தணும்னா நம்ம நின்னா ஆகணும். நீ நிக்கணும், நான் நிறுத்துறேன். அவர் எத்தனை தடவை நின்று தெரியுமா? என்ன செஞ்சிருக்காரு? நமக்கு எதுவும் பண்ணிருக்காரா? பெருசா பணத்தை கொடுத்துட்டா பணம் கொடுத்துட்டா என்ன பணம் கொடுத்தாரு? ஒரு டீ வாங்கி கொடுத்தது இல்லை, ஒரு பெட்ரோல் போடுறது இல்லை, ஒரு வெளி செலவுக்கு பணம் கொடுக்கறது இல்லை. அதெல்லாம் எங்க போனேன்? சொந்த காசுல வந்து இருந்தேன். அதனால அந்த காசை வந்து செய்ய வேண்டிய செலவு முடிஞ்சு போச்சு. இனிமே நீ நிக்கிற, ஜெயிக்கிற, நான் உனக்கு உறுதுணையா இருக்கிறேன். நீ வேற எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஓகேவா?
அண்ணா என்னண்ணே இப்படி சொல்லிவிட்டீங்க? குருவி தலையில பணம் வச்ச மாதிரி நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை, காசு பணம்லாம் இல்லையாண்ணே. நான் என்னென்ன பண்ணுறது?
ஏ நீ சின்ன பிள்ளடா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த ஆளு விரல எடுத்து அந்த ஆளு கண்ணே குத்த போறேன். உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா விளக்கமா சொல்றேன் கேளு. அவர் பணம் என்ன கூட அது இருக்கு, புரியுதா? நீ ஏன் கவலைப்படுற? நான் செலவு பண்றேன், எனக்கு கணக்கு கொடுக்க தெரியும், எனக்கு ஜமாளிக்கவும் தெரியும். நீ நில்லு.
அண்ணா அன்னைக்கு நாமினேஷன் பார்க்க போகிற அன்னைக்கு ஒரு 5 ரூபா கொடுத்தது பார்த்தேன். ஓ, அதை வச்சு தான் இந்த ஐடியா பண்ணியிருக்கீங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆனால் நான் அவருக்கு நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் விட்டு பணத்தை வச்சுக்கிட்டு இன்னும் நம்ம கணக்கு கொடுக்கல போனோம்னு வெளியில் பேசிக்கிறாங்க. கொஞ்சம் சாடமுள்ள வந்துருச்சுண்ணே. என்ன இருந்தாலும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்குது.
அரசியல்ல விட்டா பல பேர் பேசுவான் தான். அந்த பணம் அவருக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியும். அதனால நான் கணக்குள்ள கொடுக்காம இருக்கிறேன். நேரம் என்ன கணக்குள்ள கேட்கறது இல்லை. எல்லாம் காலம் மாறும். நீ நில்லு.
எனக்கு சொல்லிட்டீங்க, சிக்க நிற்க வைக்க ஜெயிக்க வைக்கிறது உங்கள் பொறுப்புண்ணே.
ஓகே, நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க. அடிச்சு ஊத்துற பணமழையில ஆசைங்கிற போட்ல தான் ஏறி அவர் சவாரி செஞ்சுட்டு இருந்தாரு. உனக்கு தெரியாது. இதோட நாலாவது பீரியடு. முதல் முதல் நிக்கிறப்ப அவருடைய சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்பு என்ன? வீடை பாத்தியா, பங்களாவை பாத்தியா, கொள்ள குடிகாடை பாத்தியா? அப்ப ஒருத்தர் தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறது என்ன இது விதியா? நீ சம்பாதிக்க கூடாதா, நான் சம்பாதிக்க கூடாதா? புரிஞ்சுக்க, நில்லு, வெற்றி உனக்கு. அதுக்கு நான் பொறுப்பு. ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம். கிளம்பு முதல்ல, போ, ஒரு டீ சாப்பிட்டு போ.
நீங்கள் சொல்ல அதுக்கு மேலே என்ன இருக்கு, வாங்க போ.
வா. ஓகே.
என்ன தம்பி? வணக்கங்க. ஓகேமா?
ஆசை நம்ம ஆசையா அது?
வணக்கம். வணக்கம் ஆசை, வணக்கம். என்ன இந்த பக்கம் தலைவரை பார்த்துட்டு போனீங்க, அன்னிலேருந்து வரைக்கும் உங்களுக்கு காணும் தேடிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு எத்தாப்புல இன்னொரு ஆளோட நிற்கிறீங்க. கேள்விப்பட்டோம், இதெல்லாம் நல்லா இருக்கா உங்களுக்கு?
தம்பி, என்னப்பா இது? என்னைய வந்து சமாதானப்படுத்தி நீங்களும் மூர்த்தியும் வந்து சேர்த்துட்டு போனீங்க தலைவருக்கு நல்லா வேலை செய்யுங்கன்னு. ஆனா இப்ப இருக்கிற நீங்க உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது இது என்ன லெவல்ல போய் முடியுதுன்னு தெரியல. இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது. முண்டை வீட்டுக்கு ரெண்டும் வைக்கிறாப்புல இருக்கு இந்த கதை.
ஏன்னா நினைச்சா அதுக்காக என்ன சொல்றது தெரியல. இந்த தம்பி தான் உன்னை வந்து மத்திஜம் பண்ணி நீ தனிச்சு நிக்கிறேன்னு சொன்னியல்ல.
ஆமாங்கிற. ஆமா,
எப்படி நிக்கிறது? ஆச்சா கும்பிச்சா சொல்லி மல்லு கட்டி மக்கள் கொண்டாந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி சேர்த்து விட்டாரு.
கண்டிப்பா சொன்னார்ல.
இன்னைக்கு என்னன்னா நிலைமை மாறி போச்சே.
என்ன நடக்குதுன்னே தெரியல.
அரசியல் இதெல்லாம் சகஜமாப்பா, சகஜமாப்பா, ஆமாப்பா.
காரணமாப்பா. ஆனா தலைவர, உங்க வலதுகாரமா இருந்த ஒரு ஆசை உங்களுக்கு எதிர்த்து ஆளு நிப்பாட்டுறாருன்னா எனக்கு நம்பவே முடியல. என்ன நீங்க ஒரு நிக்கிறீங்களே,
என்ன ஆசை? இதெல்லாம் நல்லதா? என் கூடவே இருந்து ஆசை பண்ணி மோசம் பண்ணி விட்டியே, ரொம்ப வருத்தமா இருக்கு ஆசை. எனக்கு இது மாதிரி நீ பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. இதுக்கு பிறகு உன் மனசு எப்படிதான் இருக்குன்னு எனக்கு தெரியல. இறைவன் ஒண்ணு இருக்கான், பார்த்து சொல்லு.
வலதுகாரமா இருந்தாருன்னு உங்களுக்கு
எனக்கு வலதுகரமா இருந்த தலைவரா அனைத்தையும் நம்பிதானே விட்டேன்.
ஆமா ஆமா, அதுல வந்து
கதிரேசு,
சரி
நம்பிக்கையான ஆள் இல்ல உங்களுக்கு.
இதெல்லாம் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருந்தோம்.
அப்படிதானே, அப்படிதான்.
இன்னைக்கு வந்து நேற்று வரைக்கும் ஒன்னா இருந்துட்டு
நம்ம எப்ப நம்புறோமோ.
ஆமா
இன்னைக்கு போய் தனியா நிற்கும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு மாணிக்கம்.
ஆசை
ஆமா ஆமா,
ரொம்ப
தலைவரே,
நான் தண்ணி அடிக்கிறது, பிரியாணி வாங்கி கொடுக்குற கணக்கெல்லாம் அவர்கிட்ட கொடுத்தீங்க.
தானே இருக்கு.
அனைத்துமே தானே.
எல்லாம் அவர்கிட்ட கொடுத்தீங்க.
அப்புறம் தானே மக்கள்லாம் சொல்றாங்க எனக்கு வந்து சேரவே இல்லை ஒண்ணுமே அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
இப்ப ஆளை நிப்பாட்டுறாங்க என்ன எடுத்து தலைவர் நீங்க பார்த்து ஆசை என்ன பண்ணணுமோ செய்யுங்க, அதுக்கு நான் பாத்துக்கிறேன்.
இதெல்லாம்
ஆனா ஒண்ணு உங்க கூட என்ன கதிரேசு ஒரு வீடு கட்டி கொடுக்க முடியாட்டீங்க.
நான் கட்டி தான் இருந்தேன் சொல்லிட்டேன், அவன் மனைவிட்டே சொல்லிட்டேனே, கட்டி தரேன்னு சொல்லிட்டேன்.
வார்த்தையில மட்டும் இருக்கக்கூடாதுங்க, செய்யலையும் பண்ணணும்னா.
இல்ல பண்ணி தரேங்கண்ணா, என்ன நான் பண்ணி தரேன். நீங்களே தேர்தலை விட்டு கொடுத்தல, எனக்கு விட்டு கொடுத்தா இல்லையா?
ஆமா, அதுக்காக உங்கள்கிட்ட நான் நின்னேன்.
இப்ப ஆசை தானே வந்து சரியா சமாதானம் பண்ணி என்ன விட்டு கொடுத்த பேசினாரு.
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன தலைவர் செயலாளர் அள்ளி கொட்டிட்டீங்களே, எல்லாம் பேசி முடிச்சாச்சா? இன்னும் பேச வேண்டியது இருக்கா? கூடவே 4 வருஷம் கூடவே எல்லா நல்லது கூட நான் தான் செஞ்சேன். வரவு செலவு நான் தான் பார்த்தேன். ஆனா அண்ணனோட நிலை எப்படி இருக்குது, என் நிலை எப்படி இருக்குது? அப்ப எனக்கு ஒரு நல்ல நிலை வேண்டியது இல்லையா? அண்ணனே வருஷமெல்லாம் ராஜா பாட்டாவே போட்டு இருந்தா நான் காமெடியா இருக்கலாமா? நான் ஒரு நாளைக்கு ராஜா பாட்டா ஆக கூடாதா? சொல்லுங்க நீங்களே. அதனால அண்ணன் வழியில அண்ணன் போட்டு என் வழியில நின்னு பார்ப்போம். ஓகேவா?
தலைவரே.
என்னப்பா கவலைப்படாத, நீ தான் ஜெயிக்கிற, எல்லா வேலையும் நான் செய்யறேன், நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆசையினுடைய முடிவு இதுதானா? இதுதானா?
இதுதான் ஆசையோட முடியும்.
வாங்க பாத்துக்குவோம், வாங்க பாத்துக்குவோம், வாங்க பாத்துக்குவோம், வாங்க பாத்துக்குவோம்.
நம்ம ஓட்டு ஓட்டு போடுங்க எங்களுக்கு.